ஐயா வாடகைக்காரு ரெடியா இருந்துக்க கேட்டுக்கொள்கிறோம். என்ன போங்க.
ஓடி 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 லைட்டாக ஓடிக்க, லைட்டாக ஓடி, அட்வான்ஸ் ஓடி.
முதலாவதாக அலங்கைமான் ஐயப்பா லாரி சர்வீஸ், இரண்டாவதாக மேல்மங்கலம் ட்ரிபிள் ஜே சாகி, மூன்றாவதாக மலேசியா பெரிய ஓட்டூர், நான்காவதாக தற்பொழுது சென்னை திருவல்லிக்கேணி ஓம் சரவணபவா ஜம்போ, சென்னை தலைநகரம்.
ஆ பிடிச்சி இல்லை, மெதுவா மெதுவா ஏற்றிடு, மெதுவா ஏற்றிடு, மெதுவா ஏற்று.
போடு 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 போடு.
ஏற்று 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 ஏற்று.
வாரியா குதிரை காலில் மாட நெருப்பு பருவியா. சென்னை தலைநகரமா மேல் மங்கலமா ஐயப்பா லாரி சர்வீஸா?
ஓகே ஓகே, இல்லை ஓரத்தில் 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 வச்சுக்க, சைடில் வச்சுக்க.
கடவை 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 அண்ணே பைக் வாங்கண்ணே, அண்ணே குதிரை குதிரை பைக் வாங்கண்ணே, பைக் வாங்கண்ணே. ஓடிக்கிட்டே இருங்க, ஓடிக்கிட்டே இருங்க, ஓடிக்கிட்டே இருங்க. பைக் ஓட்டு, பைக் ஓட்டு. குதிரைக்கிட்ட யாரும் போகக்கூடாது சார், பைக் ஓட்டி கொண்டாங்க.
ரொம்ப நாளாச்சு அந்த பந்தயம் பார்த்து. வெயிட்ரா.
முதலாவதாக மலேசியா பெரிய ஹோட்டூர் அருந்தை அஸ்கா ஓட்டி வருகின்ற ஜாக்கி அம்ச சரி. இரண்டாவதாக சென்னை தலைநகரம் திருவல்லிக்கேணி ஓம் சரவணபவா ஜம்போ சாதிக்பாய் நினைவாக ஓட்டி வருகின்ற ஜாக்கி திருக்காவலூர் வினோத்.
அதான் அட்டாச்சு. ஸ்லோ ஸ்லோ வச்சுக்கிட்டா, சைடில் வச்சுக்கிட்டா.
சாதிக் பாய் நினைவாக சென்னை தலைநகரம்.
ஓடி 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 அப்படியே ஓடி, அப்படியே ஓடி, அப்படியே ஓடி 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 ஓடி
இரண்டாவதாக மலேசியா பெரிய, மூன்றாவதாக ஐயப்பா லாரி சர்வீஸ் வலங்கைமான், நான்காவதாக மேல்மங்கல ட்ரிபிள் ஜே
ஓடி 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 லைட்டாக அட்வான்ஸ் அட்வான்ஸ் ஓடி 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 ஓடி
சென்னை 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 தலைநகரம் திருவல்லிக்கேணி ஓம் சரவணபவா ஜம்போ. மறைந்த ஐயா மூத்த ஜாக்கி சாதிப்பாய் நினைவாக. கார் போய்கிட்டே இருக்கட்டும், போய்கிட்டே இருக்கட்டும், போய்கிட்டே இருக்கட்டும், ஓட்டுங்க. அண்ணே, பைக் பக்கத்துல போறியா? வீடியோ நல்லா அட்வான்ஸ் வைங்க, குதிரை குறைங்கிறார். கார் போட்டோம், பைக் போங்க, பைக் போங்க. முதல் குதிரை சென்னை சென்னை தலைநகரம் ஓம் சரவணபவா ஜம்போ.
ஓடி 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 அதான் ஓடி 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 ஓடி
தற்பொழுது மீண்டும் முதலாவதாக மலேசியா பெரிய ஹோட்டூர். முதல் குதிரை மலேசியா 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 பெரிய ஹோட்டூர் அறந்தை அஸ்கா. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக சென்னை தலைநகரம் திருவல்லிக்கேணி ஓம் சரவணபவா ஜம்போ.
ஓடி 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 ஓடி
இரண்டாவது குதிரை மலேசியா பெரிய ஹோட்டோ அனந்தை அக்கா TS 82. மூணாவது குதிரை வலங்கைமான் ஐயப்பா லாரி சர்வீஸ். நாலாவது குதிரை மேல்மங்கலம்.
நேருக்கு நேரம் போயிடாத, சைடில் போய்க்க. கத்துறா. ஓடி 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 ஓடி.
முதல் குதிரை சென்னை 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 தலைநகரம் திருவல்லிக்கேணி ஓம் சரவண பவ ஜம்போ அவர்களுடைய குதிரை.
போய் போய் போய்க்கிட்ட போய்க்கிட்டா.
மறைந்த ஜாக்கி சாதிக் பாய் நினைவாக.
கூட அதை காமிச்சு போ.
முதல் குதிரை சென்னை, இரண்டாவதாக மலேசியா பெரிய ஹோட்டூர், மூன்றாவதாக வலங்கைமான் ஐயப்பா லாரி சர்வீஸ்.
ஸ்லோ ஸ்லோ
பைக்கை வரட்டுங்க, பைக்கை வரட்டுங்க, பைக்கை வரட்டுங்க, பைக்கை வரட்டுங்க முன்னாடி. இதுக்கு தானே சொல்றேன், போடு நான் போயிருப்பாரு, அம்சம் விழுந்திருப்பாரு கீழே.
ஓடி ஓடி
போடு, கார் போடு, கார் போடு, கார் போடு, கார் போடு, கார் போடு, கார் போடு. பெரிய ஹோட்டூர். இரண்டாவதாக சென்னை திருவல்லிக்கேணி ஓம் சரவணபவா ஜம்போ. நான் போய் பார்த்துட்டேன். பஸ் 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 மேலத்தட கவனம். உனக்கு ரைட் சைட்லயே இருப்பான் பையன். ஏன்னா குதிரை போகலைன்னா சைடுல விடுறான். அதுக்கு தான் கவனமா இருக்கு.
ஓடி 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 ஓடி
முதல் குதிரை மலேசியா பெரிய ஹோட்டூர் இந்த ஜாக்கி சாதிக் பாய் நினைவாக. மூணாவது குதிரை ஐயப்பா லாரி சர்வீஸ் வலங்கைமான். நாலாவது
ஓடி ஓடி அட்வான்ஸ் ஓடி ஓடி.
மேல்மங்கலம் ட்ரிபிள் ஜே ஜாகி.
ஆ slow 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 slow.
அவ்வளவுதான், ஒண்ணுமே தெரியாது. ஓட்டி வருகின்ற ஜாக்கி அம்சம் தள்ளி இருட்டு ஒண்ணும் தெரியல.
ஓடிடா ஓடிடா ஓடி.
ஜாக்கிகள் கவனமா ஓட்டிக்கிறீங்க.
போய்க்க போய்க்கிட்டா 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 போய்க்கிட்டா.
இரண்டாவது குதிரை சென்னை சாதிக் பாய் நினைவாக ஓட்டி வருகின்ற ஜாக்கி திருக்காவலூர் வினோத்.
ஐயோ ஐயோ ஐயோ.
மூணாவது குதிரை வலங்கைமான் ஐயப்பா லாரி சர்வீஸ். ஆஃப் பண்ண முடியும், லைட் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
ஓடி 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 லைட்டா ஓடி லைட்டா ஓடி
லைட் ஆஃப் பண்ண எல்இடியா.
ஓடி. ரத்தா ஓடி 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 ஓடி.
அருந்தை அக்கா. இரண்டாவது குதிரை சாதிக் பாய் நினைவாக சென்னை தலைநகர சர்வீஸ். நாலாவது குதிரை மேல்மங்கலம் ட்ரிபிள் ஜே ஜாகிர்.
ஓடி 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 போட்டாலும் ஓடி ஓடி.
ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து குதிரைகள்.
ஓகே, அட்வான்ஸ் ஓடி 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 ஓடி.
முதலாவதாக மலேசியா பெரிய கோத்தூர், இரண்டாவதாக சென்னை திருவல்லிக்கேணி ஓம் சரவணபவா ஜம்போ,
அண்ணே அண்ணே உடனே அண்ணே உடனே சொல்றேனே
ஏ ஃபீடு போய் நல்லா அட்வான்ஸ் ஓடிக்க.
மூன்றாவதாக சலங்கைமான் ஐயப்பா லாரி சர்வீஸ்.
அண்ணா மூணுமே மெயினான குதிரை மூணுமே.
வேகத்துல கவனம் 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 கவனம், முன்னாடி போற பைக்கு பூரா போ
சாதாரண குதிரை பத்தி இல்லை, இது மூணு ஓடுறது.
போகட்டும். மீண்டும் முதலாவதாக மலேசியா பெரிய ஹூத்தூர் கார் போட்டும். பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க, காரை ஓரம் கட்டி போட்டுக்கோங்க.
வந்து வந்து கொஞ்சம்
மலேசியா பெரிய ஹோத்தூர் அறந்தை அக்கா ஓட்டி வருகின்ற ஜாரதி அம்சத்தளி. இரண்டாவதாக சென்னை திருவல்லிக்கேணி. போட்டு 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 அண்ணே ஓட்டுங்க மணியனே, குதிரைனே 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 ஓட்டுங்கண்ணே மணியனே, வேகமா ஓட்டுங்க. கையெல்லாம் தட்டலாம், அப்புறம் போய் தட்டலாம் நம்ம. முதலாவதாக சென்னை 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 தலைநகரம் திருவல்லிக்கேணி ஓம் சரவணபவா ஜம்போ சாதிக் பாய் நினைவாக.
ஓம் சரவண பாவம், ஓம் சரவண பாவம், ஓம் சரவண பவா.
முதல் குதிரை மதுரை மறைந்த சாதிக் பாய் நினைவாக சென்னை தலைநகரம் திருவல்லிக்கேணி. நம்ம கமிட்டி பசங்க போய் அந்த பேரிகார்டு எடுக்கணும். போவாங்க, அங்க பேரிகார்டு இருக்கு ரெண்டு பேர போய் பேரிகார்டு எடுங்க. போங்க, கேரளா போன் பண்ணி எடுத்துட்டாங்க. ரெண்டு பேரும் போங்க, முன்னாடி போங்க.
மாப்பிள சரியான ஃபைட்டு.
ஓடி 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 ஓடுறா ஓடி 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 ஓடி.
திருவல்லிக்கேணி மறைந்த சாதிக் பாய் நினைவாக இரண்டாவதாக மலேசியா பெரிய தற்போது இரண்டாவதாக வலங்கைமான் ஐயப்பா லாரி சர்வீஸ் ஜாக்கி அம்சத்தலி. நான்காவதாக மேல்மங்கலம் ட்ரிபிள் ஜே ஜாக்கி ஓட்டி வருகின்ற ஜாக்கி அப்பு. சென்னை சரவணபவா ஜம்பு சாதிக் பாய் நினைவாக. முன்னாடி பைக்கு அட ஏன் அப்படி பண்றிய வாங்க. முதல் குதிரை சென்னை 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 தலைநகரம் திருவல்லிக்கேணி ஓம் சரவணபவா ஜம்போ மறைந்த ஐயா சாதிக் பாய் நினைவாக. இரண்டாவதாக ஐயப்பா லாரி சர்வீஸ் வலங்கைமான். மூன்றாவதாக மலேசியா பெரிய ஹோட்டல்.
இந்த கொடி இப்போ சுற்றிடுவோமா?
1 2 3 குதிரை தனியா.
சரி ஓகே ஓகே.
நான்காவதாக மேல்மங்கலம் ட்ரிபிள் ஜே ஜாகிர்.
ஓடி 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 ஓடி. நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்க கத்துறாப்புல.
சென்னை தலைநகரம்
ஓடி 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 ஓடி. அங்கிட்டு அங்கிட்டு வச்சுக்க, அங்கிட்டு வச்சுக்க.
அட்வான்ஸ் வச்சுக்க.
ஆ
50 50 குதிரை.
ஆ நார்மலாக
அதுதான் கொடி. குதிரையை வரிசை கட்டி போங்க, குதிரையை வரிசை கட்டி போங்க. கொடிக்கு கோப்பை இந்த இருக்கு கொடி.
ஓடி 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 விட்றாப்ல. சுத்த சுத்த சரி okay. Slow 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 வச்சுக்க, ஸ்லோ வச்சுக்க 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 ஸ்லோ வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க
தென்னை போட்ட தென்னை போட்ட.
ஸ்லோ ஸ்லோ வச்சுக்க வச்சுக்க. எங்க இங்கிட்டு ரைட் சைடு வச்சுக்க. ரைட் வேணா ரைட் சைடு இது வண்டி இது வரும், குதிரை வரும் பார்த்துக்க.
ஆ
ரெண்டே விட்டுரு இல்லாட்டி குதிரை வரும் பார்த்துக்க, பார்த்து போ. ஆ ஓகேண்ணா. விட்டு விட்டு ரெண்டே விட்டுரு. ரைட்டு போய்ட்டு போய்க்க. சரி
சென்னை தலைநகரம் ஜாக்கி திருக்காவலூர் விழா. கார்போர்டு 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 கார்போர்டு. சென்னை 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 தலைநகரம்.
அப்படியே ஓடி.
பஸ் ஓரம் கட்டிக்க.
வர வேண்டியா வர வேண்டியா பஸ் வர வேண்டியா.
அப்படியே போய் அப்படியே ஓடி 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 ஓடி.
தேனி ஓம் சரவண பவா ஜம்பு தாவிப்பாய் நினைவாக வலங்கைமான் ஐயப்பா
ஆ அப்படியே போய் அப்படியே அப்படியே ஓடி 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 ஓடி.
சென்னை தலைநகரம் திருவல்லிக்கேணி ஓம் சரவண பவா ஜம்பு.
ஒரு குதிரை அது வெள்ளை குதிரை.
ஆ வெள்ளையா?
இது ஒரு குதிரை.
இந்த போடு போடுது.
ரெண்டாவது
வேகக்கடை.
ஸ்லோ ஸ்லோ.
பைக்கு போகாதியா. முதலாவதாக சென்னை தலைநகரம்
ஓடி ஓடி லைட்டாக ஓடி ஓடி.
மூணாவது குதிரை வழங்கியமான் ஐயப்பா லாரி சர்வீஸ்.
Slow slow.
தண்ணிலடா இருக்கு.
ஆ சரியான மோட்டா இருக்குல்ல. ஓடி ரெண்டு ஓடிக்க.
ஓட்டு ஓட்டு அப்ப முடிச்சுடுவான் ஓட்டு.
ஆனா ஆனா அடிக்காத.
இரண்டாவது குதிரை மேல்மங்கலம் ட்ரிபிள் ஜே ஜாகி. ஒரு தான் போறான். 17 அவர்கிட்டே போறாரு.
ரெண்டு மணி போய்க்க, ரெண்டு மணி. ஆ அப்படியே போய்க்க.
ஆனா கரெக்டா கொடி எடுத்தாங்க போடு போடு.
ஓம் சரவணபவா ஜம்போ. இரண்டாவது குதிரை மேல்மங்கலம் ட்ரிபிள் ஜே ஜாகி. சரவணபவா ஜம்போ அவர்களுடைய குதிரை. ஓட்டி வருகின்ற ஜாக்கி திருக்காவலூர் வினோத்.
ஒன்றை விட்டுருத்தா ரெண்டு விட போ.
மொத குதிரை தனியா சென்னை தலைநகரத்திற்கு பெருமைகளை திருவள்ளி கேணி ஓம் சரவணபவா ஜம்பு.
ஓகே, அங்கிட்டு போய் அங்கிட்டு போய் ஓடி. அது ஆஃப் இருக்கு. போயிருக்குமா அது?
அண்ணே கொஞ்சம் பின்னால வாங்கண்ணே, வீடியோ எடுக்கணுமே. முன்னால போய் குதிரை ஓட போகுது.
உனக்கு லெப்ட் ஓடிக்க வேண்டாம்.
என்ன வீடு அப்படியே இருக்கட்டும்.
ஒரு குதிரை சிங்கிளாக வந்து கொண்டிருக்கிறது.
தள்ளிக்கிறங்க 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 தள்ளுங்க தள்ளுங்க. அதே அப்பா வந்துருச்சு பத்தியலா? சொன்னாதான். தள்ளுங்க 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 தள்ளுங்க. ஒரு குதிரை சிங்கிலா வந்துருச்சா? தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க.
குதிரை மேல்மங்கலம் பிரம்மத்திய ஜாகி போட்டு போட்டு போய் வர கட்டிங்க முதல்ல மாதிரியா.
ஓம்கார் என்று சொல்லக்கூடிய ஊர் காவல்படை நண்பர்களுக்கும் பல்வேறு மாவட்ட பகுதியிலிருந்து மாடு குதிரைகள் கொண்டு வந்த மாட்டினுடைய உரிமையாளர்கள் என்று சிவிலையும் வரும். 120 கூட தாண்டும். தள்ளிக்கிறங்க, ஒதுங்கிக்கங்க, வண்டி வந்துகிட்டு இருக்கு. ஆமா, இத்தனை பேர்களுக்கு மீண்டும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியினை தெரிவிக்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன பண்றது, காலம் அப்படி ஆகி போச்சு. தள்ளி.